வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகக்கூடிய ஒரு ரெண்டு ரூபாய் நாணயங்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகளை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அச்சடிக்கப்பட்டதுங்க. சத்ரபதி சிவாஜியை மையப்படுத்தி தான் இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்களில் கமமரேட்டிவ் நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்கு. இது செம்மணிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது கிராமுங்க. இந்தியாவில் பொது உபயோகத்திற்காக ரெண்டு ரூபாய் நாணயங்களோ, சேகரிப்பாளர்களுக்காக யூஎன்சி மற்றும் குரூப் செட் நாணயங்களோ ஐம்பது ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்கே இருக்கு பாருங்கள் ரெண்டு நாணயங்களும். இந்த நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த சத்ரபதி சிவாஜியை மையப்படுத்தி இந்த நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கண்டறிந்தது தாங்க இந்த கொரில்லா முறை. இருந்தாலும் அதை சிறப்பாக பயன்படுத்தின ஒரு நபர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவாஜியோ அவர்களோட படை வீரர்களோங்க. ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வீரர்களை வச்சுக்கிட்டு கொரில்லா முறை போர் தந்திரங்களை பயன்படுத்தி எதிரிகளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த லெவலுக்கு ஒரு தலை சிறந்த வீரர்கள் கொண்ட மிகப்பெரிய லெவலில் படைகளை வந்து வச்சிருந்தாருன்னே வந்து சொல்லலாம். எதிரிகளோட படைகள் எந்த லெவலுக்கு இருந்தாலும் இந்த கொரில்லா முறையை இவர் லெவலுக்கு யாரும் கையாண்டது கிடையாதுன்னு வந்து சொல்லலாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா கொரில்லா முறைக்கு பேர் போனவராக சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து இருக்காருன்னே வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட வீரத்துக்கு பேர் போன இந்த அரசரோட வரலாறுகள் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த நாணயங்களை வந்து அச்சடித்திருக்காங்கன்னு வந்து சொல்லலாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட வரலாற்று கூறுகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இந்த நாணயங்களானது இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா நட்சத்திர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா புள்ளி குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும். இதே வந்து கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இந்த குறியீடுகளில் எங்கே இருக்கும்னா அந்த நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்க பாருங்கள், அந்த இடத்துலலாம் இருக்கும். இந்த நாணயங்களோட முனைகளானது பிளெயின் எழுத்தால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள், டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதோட வண்ணங்களே வந்து சேஞ்ச் ஆகிருக்குங்க. ரெண்டு நாணயங்களுக்கு இருக்கக்கூடிய வண்ணங்களை. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களானது ஓஎம்எஸ் நாணயங்களுக்கு, அதாவது ஆஃப் மெட்டல் ஸ்டேக்குன்னு வந்து சொல்லுவாங்க. நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது ஏதாவது அதாவது உலோக கலவைகள்லையோ அல்லது டிசைன் பேட்டர்ன்லேயோ ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்திட்டாங்கன்னா நாணயங்களோட வடிவமைப்பு அல்லது வண்ணங்கள் அல்லது அதோட வெயிட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அல்லது நான் சொன்ன எல்லா விஷயங்களும் கூட சேர்ந்து கூட மாற்றங்கள் பெற்றுக்கோங்க. அப்படிப்பட்ட நாணயங்களுக்கு ஏதாவது ஓஎம்எஸ் நாணயங்கள். இப்படி இருக்கக்கூடிய ஓஎம்எஸ் நாணயங்களை பொதுவாக வந்து அச்சடிக்கப்படக்கூடிய இடங்கள்லேயே வந்து எடுத்துருவாங்க. அதையும் மீறி தான் சில நேரம் பொது உபயோகத்துக்கு வந்து வரவங்க. அப்புறம் பொது உபயோகத்துக்கு வரக்கூடிய இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் டீலர்களால் வந்து விற்பனை செய்யப்படுது.
அப்படி விற்பனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இது மாமேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் தாங்க விற்பனை செய்யப்படுது. பதினைந்தாயிரம் ரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அறுபத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போயிருக்கு. போட்டி கடுமையாக இருந்த காரணத்தினால இந்த லெவலுக்கு வந்து விலை போயிருக்குன்னே வந்து சொல்லலாம். இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படிப்பட்ட நாணயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மூணு ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.